بسم الله الرحمن الرحيم.
இந்த ரமலான் மாத இறுதியில் இறுதியில் இந்த பிரச்சனை வருது. இதே சாட்சியம் பிரச்சனை வருது. வரும்போது இதே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பிறை தேட வேண்டிய நாள், அது இவங்க போடுறது யார், தௌஹீத் ஜமாத் வந்து போடுறாங்க, பிறை தேட வேண்டிய நாள், பிறையை தொழாவுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த செவ்வாய்க்கிழமை ஒரு எட்டு மணி வாக்கில் இஷா துளிக்கு நெருக்கத்தில் ஒரு அறிவிப்பு போடுறாங்க, பிறை தென்படல, அதாவது வந்து ஷவ்வால் மாதத்தின் முதல் பிறை தேட வேண்டிய சந்தேகத்துக்குரிய நாளான இன்று, அதை ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மகரீப் நேரத்தில் தமிழ்நாட்டில் எங்கும் பிறை தென்பட்டதாக எந்த தகவலும் வரவில்லை. பிறை தென்படவில்லை என்பதால் நபி வழி அடிப்படையில் மாதம் முப்பதாக நிறைவு பெறுகிறது. எனவே நாளை பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மகரீபிலிருந்து தமிழ்நாட்டில் செவ்வால் மாதத்தின் முதல் பிறை தொடங்குது, அதனால் வியாழக்கிழமை ஈது அப்படின்னு சொல்லி இவங்க அறிவிக்கிறாங்க. TNTJ அதே மாதிரி YMJ இவங்கெல்லாம் வந்து அறிவிச்சிடுறாங்க. அறிவிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எட்டு எட்டு அறிவிச்சிடுறாங்க. அறிவிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு அப்புறம் பத்து மணிக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் ஒரு புது அறிவிப்பு கொடுக்குறாங்க. கோயம்புத்தூரில் வந்து பிறை பார்த்த அந்த தகவலின் அடிப்படையில் நாளைக்கு பெருநாள் பத்தாம் தேதி புதன்கிழமை பெருநாள்னு அறிவிக்கிறாங்க. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா அதில் ஒய்எம்ஜேவும் அறிவிச்சிடுறாங்க, அல்தாஃபி ஜமாத்தும் அதுவும் அறிவிக்குது, டிஎன்டிஜேவும் அறிவிக்குது. அதே மாதிரி NTF வந்து இல்லை, இந்த சாட்சியம் சரியில்லை அப்படின்னு சொல்லி இவங்க அறிவிக்கிறாங்க. இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பிறையை கண்ணால் தான் பார்க்கணும் அப்படின்னா அதில் உறுதியாக இருக்கணும். அதுவும் இல்லை, தகவல் எதிர்பார்க்கறது. தகவல் எதிர்பார்க்கறதுனா அதுக்கு வரைமுறை எதுவும் இவங்கள்ட்ட கிடையாது. இவங்களா ஒரு ஃபத்வா கொடுத்துக்குவாங்க, இவங்களா கூடுவாங்க, இவங்களா களைவாங்க, இவங்க ஏதோ ஒட்டுமொத்த சமுதாயத்தின் பிரதிநிதிகளை போல் நடந்துக்குவாங்க. பிஜேவாகட்டும் இவங்களாம் எப்படி நடந்துக்கிறாங்கன்னா ஏதோ ஒட்டுமொத்த முஸ்லீம் உம்மத்துக்கு இவங்க தான் பிரதிநிதிகள் மாதிரி நடந்துக்கிறாங்க, ஆள் ஆளுக்கு விசாரிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நபிசுல்லாஸ்லமோட வழிகாட்டல் எங்கே இருக்குது? நபிசல் எங்கேயாவது ஒரு நாள் இன்னைக்கு வந்து இல்லை பிற பார்க்கல, நாளைக்கு வந்து ஈது இல்லை, நாளைக்கு நோன்பு தான் அறிவிச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு மூணு மணி நேரம் கழித்து இல்லை இல்லை நாளைக்கு பெருநாள் தான் இவன் மாற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தை அறிவித்த செய்தி ஏதாச்சும் ஹதீஸ் நூல்கள் இருக்குதா? எங்கேயுமே இல்லை. கேட்டால் அந்த வாகன கூட்டம் வாகன கூட்டம் ஹதீஸாக காட்டுவாங்க, அது பலவீனமான செய்தி, அது வேற விஷயம். இவன் காட்டுறதெல்லாம் இந்த ஹதீஸ்களை கொண்டு வந்து வாகன கூட்டம் ஹதீஸை பார்த்தீங்களா, வாகன கூட்டம் எப்போ வந்துச்சு, பகலின் இறுதியில் வந்துச்சு, சுபுகு நேரத்தில் வந்துச்சு, நபிசல் நோன்பு வச்சிருந்தாங்க, நோன்பு உட சொன்னாங்க, இந்த செய்தி ஆதாரம் காட்டுறாங்க. இந்த செய்தி ஆதாரமான செய்தியும் இல்லை, அது வேற விஷயம். ஆனால் நாம கேட்கறது என்னன்னா, இந்த ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ள இப்படி அறிவிச்சிட்டாங்க, எட்டு மணிக்கு அறிவிச்சாச்சு, நாளைக்கு வந்து ஈது இல்லை நோன்பை தான் வைக்கணும்னு அறிவிச்சாச்சு. அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே இல்லை இல்லை இந்த தகவலை நம்ம ஏற்றுக்கலாம் இப்படிங்கிற அடிப்படையில் செயல்படுறதுக்கு எந்த ஹதீஸ் உங்களுக்கு ஆதாரமாக இருக்குது? இந்த வாகன கூட்டம் ஹதீஸ் நிற்காது, அது வேற விஷயம். வேற எந்த செய்தியும் இல்லை, மனம் போன போக்கு, பிறையில தெளிவு இல்லை, எல்லாம் முரண்பாடு, குரானை முற்படுத்துறது இல்லை, மனோ இச்சையை முற்படுத்துறது, ஹதீஸ்ங்கிற பேரில் வந்து சுய விளக்கம் தரது, இதுதான் பிரச்சனைக்கு வழிவகுக்குது. அதுக்கப்புறம் சாட்சியத்தை விசாரிக்கிறது. சாட்சியத்தை இவங்க விசாரிக்கிறாங்க. எப்படி விசாரிக்கிறாங்க? ஆள் ஆளுக்கு வந்து ஃபோனை போடுறது, சாட்சியத்தை விசாரிக்கிறாங்க. N T F விசாரிக்கிறாங்க, அதே மாதிரி T N T J விசாரிக்கிறாங்க. அப்போ ஆள் ஆளுக்கு விசாரிக்கிறோமே, இது வந்து நபிசுல்லாஸ்லம் காலத்தில் இந்த மாதிரி விசாரிச்சாங்களா? நபிசுல்லாஸ்லம் காலத்தில் இந்த மாதிரி யாரும் விசாரிக்கல. நபிசுல்லாஸ்லம் காலத்தில் ஒரே ஜமாத்தாக இருந்தாங்க. ஒரே ஜமாத்தா விசாரிக்கும் எப்படி விசாரிப்பாங்களோ அப்படி தான் விசாரிச்சாங்க. இவங்க ஆளாளுக்கு பத்து ஜமாத்து, பத்து ஜமாத்து இருக்கும்போது பத்து விதமாக விசாரிக்கிறது. அப்போ அவங்களுக்கு டென்ஷன் வருமா வராதா? மாற்றி சொல்கிறதால நடந்திருக்குது. நடந்த உடனே என்ன ஆகுது? இவங்க சொல்கிற சாட்சியம் சரியில்லை இப்படிங்கிறது. அப்போ இது விஷயமா பார்க்கும்போது ஹிலால் கமிட்டி தலைவர் பேசினார். நபிசுல்லாசனம் காலத்தில் யார் ஹிலால் கமிட்டியின் தலைவராக இருந்தாங்க? இவங்களாம் உருவாக்குறது. சுன்னத் ஜமாத்துக்கு ஹிலால் கமிட்டி வேற, தௌஹீத் ஜமாத்துக்கு ஹிலால் கமிட்டி வேற, N T F வேற, அதே மாதிரி ஒய்எம்ஜேக்கு வேற. ஹிலால் கமிட்டி எத்தனை தலைவர்கள்? நபிசுல்லாசனம் காலத்தில் இந்த மாதிரி ஒரு குழு இருந்துச்சா? ஹிலால் கமிட்டி குழுன்னு இருந்துச்சா? அப்போ இந்த மாதிரி இல்லை. அப்போ வந்து ஒருத்தர் விசாரிக்கிறோம் அப்படின்னா அந்த விசாரிக்கிற முறை இருக்குல்ல. இவங்க சொல்லக்கூடிய வாகன கூட்டம் அதிசயம் ஏற்றுக்கிறாங்க. வாகன கூட்டம் வந்து அறிவிக்கும் போது நபிசுல்லாஸ் என்ன கேட்டாங்க? நீ அல்லாஹ்வை நம்புறியா, என்ன இறை தூதரை ஏற்றுக்கிட்டியா, அவ்வளோதானே கேட்டாங்க. நீங்கள் எந்த பகுதியில் வந்திருக்கிறீங்க? இவங்க அந்த அதீத சரி காண்றாங்க, அந்த அடிப்படையில் நம்ம பதில் சொல்கிறோம். அப்போ வந்து எந்த பகுதியில் வந்திருக்கிறீங்க, எத்தனை பேர் வந்தீங்க, எப்போ கிளம்புனீங்க, எதையுமே கேட்கலையே. எதையுமே கேட்காத ஒரு சூழல் இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க? இவங்க இஷ்டத்துக்கு வந்து ஃபோனை போட்டோன்னு என்ன பண்ணுறது? நான் ஹிலால் கமிட்டி தலைவர் பேசுகிறேங்க, எப்போ பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறது. எப்போ பார்த்தேன்னு கேட்டோன்னு அவர் டைம் சொல்கிறாரா? டைம் சொன்ன உடனே இந்த டைமில் பிற பார்க்க தெ முடியாத அவர் ஏழை காலுக்கு சொல்கிறாரு. ஒருத்தர் வேர்க்கிளம்பின்னு அந்த ஊர்லேருந்து சகோதரர் சொல்கிறாரு, ஏழே காலுக்கு பார்த்தேன்னு. ஏழே காலுக்கு பிற தெரியாது, ஏழு பத்துக்கு மறைஞ்சிருமே அப்படிங்கிறாங்க. முதல்ல இவங்ககிட்ட வந்து ஒரு தெளிவு இருக்கா? விஞ்ஞானத்தை ஏற்றுக்கூடாதுங்கிறாங்க பிறை விஷயத்தில். பிறை விஷயத்தில் வந்து ஏழு பத்துக்கு மறைஞ்சிரும் விஞ்ஞானம் சொல்லுது. விஞ்ஞானம் சொல்கிறத நம்பி ஒரு சாட்சியத்தை மறுப்பதை நபி வழியா? உங்கள் கருத்து பிறாருன்னு கேட்குறோம், N T F கேட்குறோம். விஞ்ஞானம் சொல்வதை நம்பி சாட்சியத்தை மறுப்பதை நபி வழியா? சரி, விஞ்ஞானம் சொல்லுது இந்த மாதிரி வந்து ஆறு ஐம்பதுக்கு பிற தெரியும் மகரீப்லாம் சொல்லுது, யாரும் பார்க்கல, பிற யாரும் பார்க்கல. ஆனால் விஞ்ஞானம் சொல்றதை நம்பி பிற ஏற்றுக்க தயாரா?
விஞ்ஞானம் சொல்றதை நம்பி சாட்சியத்தை மறுக்கக்கூடிய நீங்க விஞ்ஞானம் சொல்றதை நம்பி பிற யாரும் பார்க்கலினா கூட அந்த அடிப்படை விஞ்ஞானத்தின் அடிப்படையில் நோன்பு பெருநாள் கொண்டாடுறதோ அதே மாதிரி வந்து நோன்பு வைக்கவே தயாரா? இது ரெண்டும் சரியான விஷயம் தானே. விஞ்ஞானத்தை நம்பி தானே செயல்படுறீங்க. இந்த சாட்சியத்தை மறுத்ததுக்கு காரணம் அதுதானே. அவர் முரண்பாடாக பேசுறாரு, முரண்பாடு மாதிரி கேள்வி உருவாக்குறது, முரண்பாடு மாதிரி கேள்வி உருவாக்குறது. என்ன கேட்கணும்? பிறைய பார்த்தீங்களா? பார்த்தாங்க, உறுதியான இதா, அவ்வளோ முடிச்சுக்கணும்ல. அதை விட்டுட்டு தேவையில்லாத கேள்விகள் இவங்க கேட்டுட்டு அவர் அதுக்கு சம்மந்தமான பதிலை சொன்ன உடனே அதுக்கு பிஜே உடனே கிட்டத்தட்ட இது விஷயமாக ஒரு மணி நேரம் முப்பத்தோரு நிமிஷம், ஒரு அது ஒன்றரை மணி நேரம், அது வந்து பத்தாம் தேதி ஒரு வீடியோ, அதே மாதிரி பதினாலாம் தேதி ஒரு வீடியோ, கிட்டத்தட்ட பார்த்தா ரெண்டரை மணி நேரம் இதுக்காகவே பிறை சாட்சியங்கள் சம்மந்தமாக குரான் என்ன சொல்லுது, நாம் எடுத்த நிலைப்பாடு நூறு சதவீதம் சரி அப்படிங்கிறார். எப்பயுமே பிஜே எந்த ஒரு நிலைப்பாடு எடுத்தாலும் அது நூறு சதவீதம் சரியாக தான் இருக்கும். ஏன்னா அவருடைய நிலைப்பாடு அதுதானே. ஏன்னா இத்தனைக்கு சொல்ல போனால் ஹதீஸ்களை ஒருங்கிணைக்க முடியலன்னு சொல்கிறவர் எந்த தைரியத்தில் ஃபத்வா கொடுக்குறாரு? இவர் வாய்க்கு வந்து அடிக்கிறது. ரெண்டாயிரத்தில் ஒரு பிறை மேட்டர் சொன்னதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொன்னதை எடுத்து பார்த்தா பிறைசம் புக் எழுதியிருக்கிறாங்க பாருங்க, தொண்ணூற்றி ஒம்போதில் அல்மூவில் வெளியிட்டாங்கல்ல, ஏகப்பட்ட கோளாறு இருக்கும், ஏகப்பட்ட விஷயம், அதை அடித்தல் திருத்தல் இருக்கும், எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ யாரும் பார்க்கறது இல்லை. பார்க்காதனால வந்து ஏதோ இவங்க மட்டும்தான் கரெக்டுங்கிற மாதிரி கொண்டு வராங்க. நம்ம வந்து திருப்தியாக பெருநாள் கொண்டாடணும் அப்படிங்கிறாரு. நம்ம எடுத்த முடிவு நூறு சதவீதம் சரி அப்படிங்கிறாரு. நம்ம வாழக்கூடிய காலத்தில் ஒரு அறிவிப்பாளர் இருக்கிறாரு, இவரே சரியா தப்பான்னு சொல்லி தீர்மானம் பண்ண முடியல நம்மனால. இதில் ஹதீஸ் எப்படி நல்லா தரம் பிரிக்க போறீங்க? அறிவிப்பாளர் தரம் எப்படி பிரிக்க போறீங்க? குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய TNTJ அந்த அறிவிப்பாளர் ஏற்றுக்குச்சு, சரியான அறிவிப்பாளர்ன்ட்டாங்க. Y M J சரியான அறிவிப்பாளர்ன்ட்டாங்க. N T F மட்டும் இவர் பலவீனமான அறிவிப்பாளருங்கிறாங்க. TNTJ சார்ந்த சகோதரர்கள், Y M J சார்ந்த சகோதரர்கள், N T F சார்ந்த சகோதரர்கள் சிந்திங்க. நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய சாட்சியத்தில் இவங்க ரெண்டாவது வந்து பிளவுபடுறாங்க. இவங்க வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹதீஸ் எப்படி வந்து பார்ப்பாங்க? அந்த நாலேஜ் உங்களுக்கு இருக்குதா? அரபி தெரிஞ்சிருக்கலாம், அது வேற விஷயம். அணுகிற விதத்தில் தவறு இருக்கு இவங்ககிட்ட. இவங்களாக சில கேள்விகள் கேட்க வேண்டியது, இவங்களாக ஒரு விஷயத்தை வந்து ஒரு நபரை வந்து ரெண்டு ஜமாத் சரி காணுது, ஒரு ஜமாத் வந்து தப்புங்குது. இது ஹதீஸுக்கும் பொருத்தலாம் இல்லை, இது ஹதீஸுக்கும் பொருத்தலாம் தானே. அதையும் பிஜே சொல்றாரு, அவங்க நிலைப்பாடு எடுத்து நம்ம குறை சொல்ல மாட்டோம். TNTJ வந்து இந்த முடிவு எடுத்துருச்சு, அவங்க ஆய்வு பண்ணால் முடிவு எடுத்து நம்ம குறை சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ இதே ஹதீஸுக்கும் பொறுத்துங்க. ஒருத்தர் பலவீனமான ஹதீஸுங்கிறாரு, ஒருத்தர் பலம்ங்கிறாரு. அப்போ பிஜே வந்து பலவீனம்னு சொல்லக்கூடிய ஹதீஸை ஒருத்தர் வந்து எடுத்து செயல்பட்டாருன்னா அவங்க அடிப்படையில் கரெக்டு தான் சொல்ல தயாராக அவரு. ரெண்டும் பொருந்தும் இல்லை. இதே பிஜே அப்படி சொல்றாரு, பத்தாம் தேதி பேசக்கூடிய லைவ்ல சொல்றாரு, TNTJ குறை சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறாரு. அதே பதினாலாம் தேதி என்ன சொல்கிறாரு, நீங்கள் சந்தேகத்துக்குரிய நாளில் நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி டிஎன்டிஜேக்காரங்க NTF சொன்ன உடனே உடனே அடுத்த ஒரு பதில், நீங்களாம் நோன்பை கலா செய்யணும், நீங்கள் ஒரு நோன்பை விட்டுட்டீங்க அநியாயமா. இன்னும் அடுத்தது இவரை அப்படி சீண்டுனா அடுத்தது இவரோட ஃபத்வா மாறிடும், இவரோட அறிவு வேற விதமாக வேலை செய்யும். அதுக்காக சொல்ல வரேன். அப்போ கேட்க வேண்டிய விஷயத்தில் விட்டு போட்டு இவங்களுடைய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த சாட்சியின் விஷயத்தை போய் விசாரிச்சிருக்கிறாங்க. யார் NTF சார்ந்த சகோதரம் சகோதரர்களும் அதே மாதிரி YMJ சார்ந்த சகோதரர்களும் சேர்ந்து போய் கோயம்புத்தூரில் உள்ள அந்த சகோதரர் விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரிச்சு ஒரு ஆடியோ போடுறாங்க. இந்த ஆடியோலாம் அந்த இதில் இருக்கும், ஒன்றரை மணி நேரம் அந்த வீடியோ பிஜே வெளியிட்ட அந்த வீடியோவில் இருக்குது. அதில் அவங்க என்ன, அதில் பிஜே என்ன பேசுகிறாருன்னா, எனக்கு என்ன பெரிய டவுட்னா, பெரிய டவுட்டு டவுட் நிறைய வந்துருச்சாமா அந்த சாட்சியத்தில், திருப்தி இருக்கணும்ல அப்படிங்கிறாரு. திருப்தி இருந்தால் சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ள வச்சு அல்லாஹ் சொல்கிறான். வசனத்தை சொல்லி பொய்யான பொருள் கொடுக்கறது இது பிஜேவுக்கு வந்து கை வந்த கலை இது. அதாவது வந்து சாட்சி சொன்னால் பத்தாது, அல்லாஹ் மீது வந்து சத்தியம் சொன்னாலும் பத்தாது, திருப்தி இருக்கணும் அப்படிங்கிறான். அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. திருப்தி இருக்குன்னு சொல்கிறதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரெண்டாவது சூறால இரநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வசனம் ஆதாரம் காட்டுறாரு. இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயத்தை அல்லாஹ் சொல்லும்போது உங்களில் நீதியுடைய ரெண்டு சாட்சிகளை ஏற்படுத்துன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதில் சொல்லும்போது அதில் வந்து நீங்கள் திருப்தி அடையணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறான். அப்போ வந்து அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு இவர் என்ன சொல்கிறாரு, அதாவது நீங்கள் ஏற்கக்கூடிய சாட்சியை வந்து ஏற்படுத்துங்க அப்படின்னா, நாம் ஏற்படுத்தும் போது அல்லாஹ் சொல்கிறான். இப்போ ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கே தெரியும் இவங்க நீதமாக இருப்பாங்க, கூப்பிட்ட டைமில் வருவாங்க, கரெக்டாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நாம் சாட்சி ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் பேசுகிறான். நீங்கள் ஏற்படுத்துங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். நீதமான சாட்சியத்தை ஏற்படுத்துங்கிறான். நீங்கள் திருப்தி கொள்ளும் சாட்சியத்தை ஏற்படுத்திக்கங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஏனோ தான் ஏற்படுத்தாதீங்கன்னு கருத்தில் உள்ள வசனம். அதே மாதிரி வசனம் தலாக் மேட்டரில் வரும்போது கூட, அந்த அறுபத்தஞ்சு ரெண்டில் வரும்போது கூட, உங்களில் நீதமான சாட்சி ரெண்டு பேர் நீங்கள் ஏற்படுத்துங்கிறான். நமக்கு திருப்தியான சாட்சியத்தை நம்ம ஏற்படுத்தணும். இதை விட்டுட்டு இவர் இந்த வசனத்தை வந்து அவர் சொல்கிறாரு சாட்சியத்தை, அவர் சொல்கிறத அடி செயல்படுறத நம்ம பொறுப்பே தவிர இல்லைன்னா நம்ம விட்டுட்டு போயிடலாம், அவ்வளோதான். அதில் குறை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து வசனத்தை திரிக்கக்கூடாது. வசனத்தை அல்லாஹ் இப்படி தான் சொல்கிறான்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க தானாக முன் வந்து சாட்சியம் சொல்லியிருக்கிறாங்க, அது ஒரு டைப்பு. நாம் சாட்சியத்தை எப்படி ஏற்படுத்தணும், யாரை வந்து சாட்சியாளராக உருவாக்கணும், அல்லாஹ் அதை தான் சொல்கிறான். ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறது. அப்போ அதை போட்டு குழப்பிட்டு ஒரு பக்கம் பேசுகிறாரா, இன்னொரு பக்கம் என்ன போய் சொல்கிறாருன்னா, அந்த பிறை பார்த்தாங்கல்ல கோயம்புத்தூரில், அவங்க வந்து பிறையை பார்த்துட்டு மாடியில் பார்த்துட்டு கீழே இறங்கும் போ இறங்குறாங்க, கீழே கூட வரல. அந்த பள்ளிவாசல் இமாமு தொழுகை முடித்த உடனே தக்பீர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
தக்பீர் சொல்ல ஆரம்பிச்சா மக்களும் தக்பீர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிறை தென்பட்டுச்சுன்னா தக்பீர் சொல்லக்கூடிய பழக்கம் சில ஊர்கள் இருக்குது. அப்போ வந்து அந்த கோயம்புத்தூரில் அந்த பள்ளியில் இருந்துருக்கு. அப்போ வந்து அந்த பிறை சாட்சியம் கீழே கூட வரல, அந்த தகவலை வந்து இந்த இமாம்கிட்ட சொல்லல. சொல்கிறதுக்கு முன்னாடி எப்படி வந்து அந்த இமாம் தக்பீர் சொன்னார்? அப்போ ஏற்கனவே இது பேசி வச்சுக்கிட்டு போயிட்டாங்க, திட்டமிட்டு நான் மேலே போய் பார்க்குற மாதிரி பார்க்குறேன், நீங்கள் அதுக்குள்ளே வந்து தக்பீர் சொல்லிடுங்க இப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறாரு. ஆனால் அந்த வீடியோவில் அவர் ஆடியோ போடுறாரு, அந்த N T F நிர்வாகி பேசின ஆடியோ போடுறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நிர்வாகி தான் தக்பீர் சொன்னதாக சொல்கிறாரு. இந்த நிர்வாகி வந்து மாடியிலேருந்து இறங்கும் போது தக்பீர் சொன்னதாக அவர் சொல்கிறாரு. அதை அப்படியே பிஜே மாற்றி அந்த இமாம் சொன்னார். அந்த அந்த வீடியோ போட்டு பாருங்க. இந்த பிஜே வந்து பத்தாம் தேதி பேசுன வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒன்றரை மணி நேரம் இதில் அதில் பாருங்கள். நான் சொல்கிற கருத்து இருக்கும், பிஜே சொல்கிற கருத்து பொய். அந்த இமாம் தக்பீர் சொன்னார், மக்களும் தக்பீர் சொன்னாங்கிறது பொய். அந்த ஆடியோவில் அந்த மாதிரி வாசகம் எதுவும் வரவும் இல்லை. அந்த பிறை பார்த்த சாட்சிங்க வந்து கீழே இறங்குறாங்க. இறங்கும்போது அவங்க தான் தக்பீர் சொல்லிட்டு வந்ததாக அந்த வீடியோவில் இருக்குது. அப்போ இதையெல்லாம் மறைச்சிட்டு இவருடைய விஷயம் எப்படி இருக்குது? இவர் ஒரு விஷயத்தை சரி கண்டா அதற்கு தக்கன ஆதாரங்களை தொலாவுறது, சாட்சியத்தை வந்து மறுக்கிறது, ஏற்றுக்கிறது. கேட்டால் பேசுவார் வந்து நான் அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டேன், திருப்தியாக இருந்தால் பார்க்க வச்சு அல்லாஹ் சொல்கிறான். அல்லா மேலே இட்டு கட்டுறது திருப்தின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிற ரெண்டு இரநூத்தி எண்பத்தி ரெண்டும் அதே மாதிரி இப்போ அஞ்சாவது சூறா நூற்றி ஆறாவது வசனம்ல வேற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுது. அது எதிர் சாட்சியத்தை பற்றி பேசுவார். ஒரு பயணத்தில் போகும்போது ஒருத்தர் மவுத்து வந்துருச்சு, மவுத்து வரும்போது வசியத்து செய்யணும்னு வருது. அந்த இடத்துல கூட நீதமான சாட்சின்னு வரும். அந்த நீதமான சாட்சிக்கு எதிர் சாட்சி யாராச்சும் சொன்னாங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் சாட்சி சொன்னாலும் அது செல்லுபடி ஆகாதுன்னு வசனத்தை காட்டுறாரு. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன கேட்குறோம்? அந்த சாட்சி வந்து கோயம்புத்தூர் சாட்சி பார்த்தா சொல்கிறாருல, பிறை பார்த்ததா. அதே இடத்துல ஒருத்தர் நின்று நானும் பார்த்தேங்க தெரியலிங்கன்னு சொன்னாதான் இந்த ஆயத்தை ஆதாரமாக காட்டணும். எதிர் சாட்சி அங்கே தான் வரும். அவங்க சொன்ன டைமில் நாங்களும் அங்கே இருந்தாங்க பத்து பேர், நாங்களும் பார்த்தோங்க, பிறை தென்படலை, இவங்க பார்த்ததா சொல்கிறாங்க பொய் அப்படின்னு சொன்னதை அந்த வசனத்தை ஆதாரமாக காட்டணும். அஞ்சு நூற்றி ஆறு நூற்றி ஏழு நூற்றி எட்டு வசனத்தை ஆதாரமாக காட்டின உடனே N T F sir சகோதரர் அப்படியே வந்து அவங்களுக்கு பெரிய ஆதாரம். பிஜேவை பின்பற்றக்கூடிய சகோதரர்கள் வந்து அந்த அன்னைக்கு வந்து பிஜே சொல்லியிருந்தாருன்னா பிஜே வந்து ஆமாம் அந்த அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது ஈதுன்னு சொன்னால் பத்தாம் தேதி அவங்களுக்கு ஈது கொண்டாடி இருப்பாங்க. பிஜேவை நம்ப கூட ஒரு பதினஞ்சு சதவீதம் மக்கள் இருக்கிறாங்க, ஒரு பத்து சதவீதம் மக்கள் இருக்கிறாங்க. அவங்க பிஜே சொல்லிட்டாரு அந்த அன்னைக்கு வந்து நோன்பு தான் வைக்கணும், ஈது கிடையாது, வியாழக்கிழமை தான் ஈதுன்னு சொன்ன உடனே பிஜேவை தக்லீத் பண்ணக்கூடிய மக்கள் வந்து அப்படியே வந்து நம்பி செயல்பட்டுருக்கிறாங்க. ஒரு சில பேர் விதிவிலக்காக இருக்கலாம், ஆய்வு பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் பிஜேவுடைய பேச்சை நம்பி தான் செயல்பட்டுருக்காது. பிஜேவும் சொல்கிறாரு.
அந்த ஒரு மணி நேரம் முப்பத்தொரு நிமிஷம் இருக்குல்ல, அந்த வீடியோ பிஜேஎம் சொல்கிறாரு, என் பேச்சை நம்பி மக்கள் செயல்படவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வீடியோ முழுசாக பார்த்தா தெரியும். இந்த வீடியோ முழுசாக பார்த்தோம், நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். அப்போ அதில் தெளிவாக சொல்கிறாரு, என் பேச்சை நம்பக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ பிஜேவுடைய பேச்சை நம்பி தான் வந்து செயல்படுறாங்களே தவிர குரான் கையில் கிடையாது, ஹதீஸ் கையில் கிடையாது. யார் இருக்கா? பிஜே தான் பேக்கெட்டில் இருக்கார். ஏதாச்சும் வேணுமா, தொலை வேணுமா, ஆன்லைன் பிஜேல அடி பார்க்கலாம், சொல்லக்கூடிய தகவல் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் சரின்னா சரி, அவர் வேண்டானா வேண்டாம், இப்படிங்கிற அளவுக்கு வந்து இயக்கத்தை சார்ந்த சகோதரர்கள் பெரும்பான்மையான நபர்கள், எல்லாரும் இல்லைனாலும் பெரும்பான்மையான நபர்கள் அப்படி இருக்கிறாங்க. அப்போ அதனால் இதெல்லாம் வந்து பிறை சம்பந்தமாக இவருக்கு தெளிவில்லை, ஒருங்கிணைக்க முடியல ஹதீஸ்கள் சொல்லிக்கிட்டு எப்படி இதை பேசிகிட்டு இருக்கிறீங்க? மணிக்கணக்கில் சமுதாயத்துடைய நேரத்தை வீணடிக்கும் விதமாக தான் இவருடைய நடவடிக்கை வந்து இந்த மாதிரி விவகாரங்களில் அடிப்படையான சில விஷயங்கள் கரெக்டாக சொல்கிறாரு. தர்கா விஷயங்கள், மௌலூத் விஷயங்கள் இதெல்லாம் தனி. இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இவர் வந்து நாலேஜே இல்லை இவருக்கு. இப்போ நாலேஜே இல்லாத ஒரு விஷயத்த, அதாவது வந்து உனக்கு எதை பற்றி அறிவு இல்லையோ அதை பின்தொடராது நல்லா சொல்கிறான். உங்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அது அப்போ பேசுனதுங்குவார். பிஜேவுடைய கேரக்டர்னு கேட்டிங்கன்னா அது ரெண்டாயிரத்தில் பேசுனது அப்படிங்குவார். இப்போ ரெண்டாயிரத்தில் பேசின ஆதாரம் என்னாச்சு? அப்போ ரெண்டாயிரத்துல இதுதான் உறுதியான ஆதாரம், இறுதியான ஆதாரம் மாதிரி பேசுவார். ரெண்டாயிரத்தி அஞ்சில் எடுத்து காமிச்சா அதெல்லாம் பேசக்கூடாது, இப்போ என்ன பேசணும் அதை பாருங்க அப்படிங்குவார். அப்போ அதனால் பிஜேவை நம்பி செயல்படக்கூடிய மக்களும் வந்து சிந்திக்கணும். இவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இறுதியானதான உறுதியானதுன்னு பார்க்கும்போது இவரோட தெளிவில்லை. பிறைய வந்து எந்த ஆளுமையும் பின்பற்றாதீங்க. நமக்கு வழிகாட்டுவதற்கு குரான் இருக்கு, அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் அவன் நம்மனை வழிகாட்டுவான். அப்போ அந்த அடிப்படையில் செயல்பட்டோம்னா தான் வரக்கூடிய காலங்கள்லையாவது இந்த பிறை சம்பந்தமான பிரச்சனை தீரும். இல்லை பிஜேவோட வீடியோ மட்டும் பார்த்தா போதும், இந்த இயக்கத்தோட வீடியோ மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னா இந்த சண்டை சச்சரவு தீரவே தீராது.
الحمد لله رب العالمين. الرحمن.